KS Prabhakaran, Anakkavar ஊராட்சி ஒன்றியத்திலே பணிபுரிகிறேன். என்னுடைய கேள்வி, முஸ்லிம்கள் பல காலம் உழைத்து சேமித்த செல்வத்தை வங்கியிலே செலுத்துகின்ற டெபாசிட் செய்கின்றனர். ஆனால் அதற்கான வட்டியை பெறுவதில்லை சிலர். இது பிற மனிதர்களிருந்து அவர்கள் பெறுவதில்லை, வங்கி தான் அவர்களுக்கு அந்த வட்டி தொகையை வழங்குகிறது. இந்த தொகையை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாமே. இது குறித்து டாக்டர் ஐயா அவர்கள் பதில் வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, முஸ்லிம்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி பேங்க்ல கொண்டு பணத்தை போடுறாங்க. போட்டா அதுல இருந்து ஏதாவது வட்டியை பெறதானே நியாயம். அந்த வட்டியை வாங்க வேண்டாம்னு பல முஸ்லீம்கள் வாங்காமலே விட்டுறாங்க. உங்களுக்கு தெரியும், வங்கி அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டு சொன்னா, யோ வட்டியே வேணாம் நீயே வச்சுக்கேன்றான் முஸ்லீம். இது எதுக்கு? இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? ஏதாவது ஒரு தனி மனிதனுக்கு கடன் கொடுத்திருந்தால் அவனிடமிருந்து வட்டி வாங்குவது தவறு. ஒரு வங்கியிடமிருந்து வாங்கினா என்ன தப்பு இருக்கு என்பதுதான் ஐயா அவர்களுடைய கேள்வி. முதலாவது, வட்டி நன்மையா தீமையா? இது ஒரு முடிவுக்கு வாருங்க. வட்டி நன்மையா கேடு பயக்கின்ற ஒன்றா? இதை ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். இஸ்லாம் அறுதியிட்டு உறுதியிட்டு தெளிவாக சொல்லுகிறது, இது மிகப்பெரிய பொருளாதார சுரண்டல், பொருளாதார கேடு. கார்ல் மார்க்ஸ் அவர்களும் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். வட்டி ஒரு பெரிய கொடுமை என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக இது கேடு என்று உணர்ந்த பின் அதை எந்த வடிவத்தில் வாங்குவதும் தவறு. தீமைன்னா எங்க இருந்தாலும் தீமை தான் இல்லையா? சாராயம் குடிக்க கூடாதுன்னா எங்கேயுமே குடிக்க கூடாது. இந்தியாவில குடிக்க கூடாது, அமெரிக்கால குடிக்கலாம்னு சொல்ல முடியாது. எங்கேயுமே குடிக்க கூடாது. தீமை என்றால் தீமை, எந்த வடிவிலும் அதனை வாங்கக்கூடாது. ஆகவேதான் சொல்லுகிறது, இதை நீ வாங்காதே என்று இஸ்லாம் சொல்லுகிறது. முஸ்லிம்கள்ட்ட கூட நீங்க சொல்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. என்ன சொல்றாங்க? முஸ்லிம்கள கூட சிலர் சொல்றாங்க, தனி மனிதனுக்கு கடன் கொடுக்கிற போது அவனிடமிருந்து வட்டி வாங்குவது தவறு. கன்சம்ப்டிவ் லோன் என்று சொல்வார். அவனுடைய தேவைக்காக கொடுக்கிற கடன், இதுல கடன் வாங்குறது, கடன் கொடுத்தா அதுல வட்டி வாங்குறது அநியாயம். உற்பத்திக்காக கடன் வாங்கினால் ப்ரொடக்டிவ் லோன், உற்பத்திக்காக கடன் வாங்கினால் அதுல என்ன தவறு இருக்கு? அதை வச்சு நாம் லாபம் அடைகிறோமே, ஆகவே அதுல என்ன தவறு இருக்கு? இஸ்லாம் ரெண்டையுமே தடை செய்கிறது. வட்டியை தடை செய்கிறது, அவ்வளவுதான். வட்டி எந்த வடிவத்திலும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த தீமையை முற்றாக ஒழிக்க விரும்புகிறது. ஒரு தீமையை முற்றாக ஒழிக்க விரும்பிவிட்டு அதை ஏதாவது ஒரு வடிவத்தில் அதற்கு ஆதரவு கொடுத்தால் எப்படி? அதான் அங்கே உள்ள கேள்வி. இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். இந்த பேங்க் லோன் கொடுக்குறானே, சும்மாவா கொடுக்குறான்? உங்கள்கிட்ட குறைஞ்ச வட்டிக்கு கடனை வாங்கி இன்னொருத்தனுக்கு கூடின வட்டியை கொடுத்து அவனை சுரண்டி உங்களுக்கு கொடுக்குறான். அவனை சுரண்டி தான் உங்களுக்கு கொடுக்குறான். ஆக அது சுரண்டப்பட்ட பணம் தான். அது இன்னொருத்தன் சுரண்டி உங்களுக்கு வருது. இது தனி மனிதன் செய்யற வேலையே ஒரு வங்கி செய்கிறது அந்த வேலை. ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆகவே அப்படி செய்வதற்கு இஸ்லாத்திலே எந்த வகையான அனுமதியும் கொடுக்கப்படவில்லை.